என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்னாலும் உன்னை தொட அருள்வாய் குருராஜனே. என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே. கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே, கருணையின் வடிவமே கண் கண்ட தெய்வமே, உன்னை காலமும் பூஜை செய்யும் வரமருள வேண்டுமே, காலமும் பூஜை செய்யும் வரமருள வேண்டுமே. பொய்கை கரை வாசா மூல ராமதாச, பொய்கை கரை வாசா ஸ்ரீ மூல ராமதாச.
குருவே சரணம். என்னுடைய பேர் வேலு. நான் வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா குப்பத்தாமோட்டில் வசிக்கிறேன். நான் வந்து பால்கரன் ட்ரேடர்ஸ் கேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், டெலிவர்மெண்ட் ஸ்டாஃபாக. ராகவேந்திரர் வந்து என்னுடைய நண்பர் மூலமாக அறிமுகமானார். அவர் வந்து நண்பர் வந்து பல முறை கூப்பிடுவார். நான் அவர்கிட்ட வந்து நாத்தியவாதி மாதிரி பேசுவேன், சாமி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இதில் அவர்கிட்ட விவாதம் பண்ணுவேன் எப்பவுமே. அவர் பல முறை கூப்பிட்டு நான் போனதில்லை. அவர் வந்து ஃபேமிலியோடு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. நீங்கள் வந்து சாமிக்காக இதுக்காக பார்க்க வேணாம், எங்கள் ஃபேமிலியோடு வாங்க போயிட்டு வரலாம், சுற்றுலா பயணம் மாதிரி எல்லாத்தையும் நான் என்னுடைய செலவு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாரு. நான் அப்போ வந்து பார்த்தோன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு தான், ரெண்டரை மணிக்கு தான் ட்ரெயினு. நேற்றுக்கு வந்து அந்த டைமுக்கு போகணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. சரி ஃப்ரெண்டு கூப்பிட்றாரு, ஃபேமிலியோடு கூப்பிட்றாரு, அவர் க்ளோஸ்னால சரி ஓகே போய் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு நாங்கள் போனோம். அப்போ வந்து பக்தியெல்லாம் இல்லை, சும்மா பா பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் போனோம். போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து நல்லபடியாக சுற்றி காட்டினார், எல்லா இதுவும் சொன்னார். சரி ஏதோ போய் வரணும் அப்படின்றதுக்காக போய் வந்தோம். அதுவும் லாஸ்ட். அதுக்கப்புறம் வந்த பிறகு திடீர்னு எனக்குள்ளேயே ஒரு மாற்றம், சில பாசிட்டிவான திங்கிங்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிது. அது என்ன ஏதுன்னு அப்பப்போ கொஞ்சம் இருந்தால் திடீர்னு ஒரு சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நடக்க என்ன என்ன யோசிக்க ஆரம்பித்தேன், எதுக்காக இந்த விஷயம் நடக்குது, இத்தனை நாளாக நடக்காத விஷயம் இப்போ திடீர்னு நடக்குது. வீடு கட்டலான்னு பிளான் போட்டிருந்தோம். பல முறை போட்ட பிளான் வந்து பிளானாகவே இருந்தது. அது சரியான நடைமுறைப்படுத்த முடியவில்லை எங்களால். அங்கே போய் வந்த பிறகு அதுக்கான நடைமுறைப்படுத்த ஒரு சூழ்நிலை உருவானது. அந்த சூழ்நிலையை வச்சு அதை பார்க்கும்போது என்ன திடீர்னு இப்படி நம்ம எதிர்பார்க்காத விதமாக இது மாதிரி நடக்குதே அப்படின்னு நினச்சேன். ரெண்டாவது பா ரெண்டாவது பார்த்தோன்னாக்கா என் சின்ன பையன் வந்து பே பேசவே இல்லை. ரெண்டரை வயசு ஆகி வரும், ரெண்டரை மூணு வயசு ஆயிடுச்சு, பேசவே இல்லை. அதுவும் பார்த்தோன்னா ஒரு இதுவாக இருந்தது. நாங்கள் சிஎம்சிலலாம் அப்பாயின்மெண்ட் போட்டோம், இது மாதிரி ட்ரீட்மெண்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு அங்கே கோயிலுக்கு போய் வந்த பிறகு தான் கொ- கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தேன். அதுவும் ஒரு எனக்கு கொஞ்சம் திடீர்னு ஒரு மாற்றம் இதாச்சு. இ- இத்தனை நாள் வந்து இப்போ அங்கே போய் வந்த பிறகு நண்பர் சொன்னார், உங்களுக்கு மாற்றம் வரும் பாருங்க அப்படின்னாரு. அங்கே போய் வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர வர அவர் மேலே எனக்கு வந்து பக்தி அதிகமாக ஆகிவிட்டது.
ஃபஸ்ட்டு இந்த இயருக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே வந்து எனக்கு ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு நீடு இருந்துச்சு மணி. அதனால் என்னால் அந்த ஒர்க்லேருந்து எனக்கு பிடிக்கல, அந்த வேலைக்கு போக பிடிக்கல, அந்த இடம் பிடிக்கல. இருந்தாலும் எனக்கு வீட்டில் சொல்லறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மணி நீடு இருந்ததால் எனக்கு சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து வீட்டில் யாருக்கும் சொல்ல மாட்டேன். காலையிலையும் சரி, கிளம்பும் போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கிளம்பிட்டாலும் அவர்கிட்ட சொல்லிடுவேன். ஒரு டூ டைம்ஸ் சொல்லியிருப்பேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட எனக்கு போக பிடிக்கலன்னு. அவரும் வேலைன்னு போயிட்டா எல்லா இடத்துலையும் அந்த கஷ்டம் இருக்க தான் இருக்கும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வரணும்னு அவரு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் பாசிட்டிவாக தான் சொல்லுவார். எனக்கு நெகட்டிவாலாம் என்றைக்கும் பேசுனது கிடையாது. இருந்தாலும் எனக்கு பிடிக்காத இடத்துல இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேற க வழியே இல்லைன்ட்டு நான் குரு கிட்ட கிளம்பும்போதெல்லாம் ரெண்டு அச்சதை எடுத்து போட்டுட்டு, குருவே எப்படியாச்சும் எனக்கு அந்த இடம் பிடிக்கல, அந்த வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, மணி நான் வேற எங்கன்னா கூட வேலையை கண்டுபிடிச்சிக்கிறேன், எனக்கு எப்படியாச்சும் இந்த வேலையிலேருந்து நீயா ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லி அங்கேருந்து அவங்களே அனுப்புகிற மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு தினமும் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுட்டு போவேன் நான்.
பக்தி அதிகமானதுனால எல்லா விஷயமுமே எனக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சது, எல்லா விஷயமே. அதே மாதிரி என் மனசுக்குள்ளேயும் பாசிட்டிவாக திங்கிங்கை உருவாக்கணும். அவர் நம்ம மனசுல இருந்தாருன்னா நம்ம அஹ், உள்ளே இருக்கணும்னாக்கா, அவர் மனசுக்குள்ளேயே இருக்கணும்னா அது அந்த அளவுக்கு நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும், நம்ம எண்ணங்களும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கின்னு அதுலேருந்து நான் வந்து பாசிட்டிவான திங்கிங், பாசிட்டிவாக பேசுறது, அந்த மாதிரி இது ஆகிறதுனால எனக்கு அவர் மேலே ரொம்ப பக்தி அதிகமாகறதுனால அவர்கிட்டயே நான் சரணாகதியாக இருந்தேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான், நல்லதும் கெட்டது கெட்டதும் சரி, எது நடந்தாலும் நீங்களே தான் சொல்லிட்டு அவர் மாதிரி இது பண்ணிட்டேன். எனக்கு க ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, நெகட்டிவான விஷயம் நடந்துச்சுன்னா அது எதுக்கானதுன்னா அதுலேருந்து ஒரு பாட விஷயம் க கற்றுன்னு இருப்பேன். அதுக்காக தான் நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் நன்றி தான் தெரிவிப்பேன். பாசிட்டிவாக கொடுக்கும்போது நன்றி தெரிவிப்பேன், நெகட்டிவாக நடந்ததுனாலும் நெகட்டிவ் தெரிவிப்பேன்.
அதுக்கப்புறம் இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது ஒன் மந்த்துக்கு முன்னாடி பிரின்ஸிபல் வந்து என்னை கூப்பிட்டு, இந்த மாதிரி டீச்சர்ஸ் யாருன்னா உங்கள் சரௌண்டிங்கில் இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நான் இங்கே ஜாப் இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் நான் நானாக நினச்சிட்டு இருக்கேன், நானே இங்கேருந்து போகலான்னு இருக்கேன், என்னையே பார்க்க சொல்கிறாங்களே இவங்க அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இப்படியே இவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், எப்படியாச்சும் நீங்களா ஒரு வழி பண்ணி என்னை அதுலேருந்து எடுத்துருங்க, இந்த வேலையில் எனக்கு இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு அழாத குறைய அழுதுகிட்டே கூட போயிடுவேன் ஒரு ஒரு நாளைக்கு.
எனக்கு ரெண்டு முறை கொரோனா வந்து இதாக வந்து அதுலேயும் பார்த்தோன்னா அவர் தான் என்னை மறுபிறவியே கொடுத்த மாதிரி ஆனது. ரொம்ப அவச கொரோனாவில் அவசப்பட்டேன். நாங்கள் வந்து கேஸ் கேம்பில் ஒர்க் பண்ணுறதுனால ஒரு வீட்டில் கொரோனா நான் வரும், அந்த வீட்டில் நாங்கள் போய் போட்டு தான் ஆகணும். முடியாத கிட்டேருந்து சொல்ல முடியாது. எங்கள் வேலை வந்து அந்த மாதிரி வேலை. அதனால் போய் இது பண்ணும்போது எனக்கு அட்டாக் ஆயிடுச்சு. அட்டாக் ஆனதுனால ஃபேமிலி ரெண்டு பேருக்குமே அட்டாக் ஆயிடுச்சு. ஆனால் பசங்க எடுத்துன்னு போயிட்டு வெளியே எங்கள் மாமா வீட்டில் விட வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. அப்பயும் யோசித்து பார்த்தேன். அப்போ யோசிக்கும் போது தான் எதுக்காக நடந்தது இது அப்படின்னும் போது அப்போ தான் நிறைய விஷயம் தனிமையில் இருந்து அப்போ தான் சிந்திக்க ஆரம்பித்தேன். தனிமை இருக்கும்போது ஒவ்வொரு விஷயமும் நடக்க ஆரம்பி தெரியுது. எல்லாரும் இருக்கும்போது எனக்கு தெரியல. அப்போ தான் என்ன ஏது எதுக்காக நம்ம இவ்வளோ விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்போ தான் யோசித்தேன். ஓ, குருநாதர் வந்து நம்ம தனியாக இருந்து சில விஷயங்களை சிந்திச்சா தான் நம்மளுக்கு இதாகும்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் பிரின்ஸிபலே என்னை கூப்பிட்டு, இந்த மாதிரி டீச்சர்ஸ் அதிகமாக இருக்காங்க, ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குமா, நீங்கள் வேணும்னா வே ரிசைன் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு கஷ்டமாகவே தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு அந்த விஷயத்தை கேட்கும்போது. ஆனால் வீட்டில் வந்து சொல்லும்போது தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷம் இரு கொஞ்சம் இல்லை நிறையவே இருந்துச்சு, அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த சந்தோஷம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் சொல்கிறது கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஃபேமிலியில் அதை நம்பவே இல்லை. இந்த மாதிரி பிரின்ஸிபலே வேணான்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பவே இல்லை. நானே வேணும்னே ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க. என யாருன்னா என்னென்ன பண்ணிக்கிட்டோம் குருவே, நீ எப்படியும் ஒரு வழியை காட்டிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு அவர்கிட்ட ஒரு நாள் உக்காந்து பேசிட்டேன். ரொம்ப சந்தோஷம் குருவே இப்படி ரொம் அதுக்கப்புறம் ஒன் மந்த்லேயே நான் வேறு ஜாப் எனக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். அதனால் இன்னும் அவர் மேலே ரொம்ப பக்தி அதிகமாயிடுச்சு.
அப்புறம் வந்து வீட்டு வேலையும் நாங்கள் கொரோனாவுக்கு முன்னாடி தான் ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டு வேலையும் வீட்டு வேலை நடக்கும்போது பார்த்தோன்னா கொரோனா வந்து வந்துச்சு. டபுள் அப்செட் தான் என்னுடைய கனவாக இருந்தது. ஆனால் அது வந்து நான் கட்டும்போது அந்த நான் மறந்தே மறந்துட்டேன். அந்த வீடு டபுள் அப்செட்டை கட்டணுன்றது மறந்துட்டேன். அந்த கனவு தான் அந்த டைம் வந்து எனக்கு ரொம்ப இதாகி போச்சு. இப்போ ரெண்டாவது வீடு கட்டின கொரோனா வந்தனால டபுள் அப்செட் கட்ட முடியல. நான் அப்படியே கம்முட்டு சில்லுன்னு மேலே ஒரு ரூம் போடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்புறம் ரெண்டு ரூம் மூணு ரூம் சொல்லி இல்லை அப்படியே கட்டிடலாம் அப்படின்னு கட்ட ஆரம்பித்தோம். கொரோனாவில் எந்த இது பில்டிங் வந்து நிற்கவே இல்லை. எல்லா வேலையும் கண்டினியூவாக இருந்தது. நல்லபடியாக கட்டி முடித்தோம்.
அதுக்கப்புறம் நான் வந்து அவர்கிட்ட சொல்ல மாட்டேன் நான் சாமி கும்பிட்றேன்னு. நீ வந்து அவர் அவர் எப்படின்னா கரெக்டாக அந்த பூஜை பண்ணுறது அப்படின்னா கரெக்டாக இருப்பார். நான் என்ன போகிற போக்கில் சாமி கும்பிட்டு ஓடிடுவேன். அதனால உனக்கு பக்தியே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவருக்கு செய்கிறாரோ இல்லையோ, குரு எனக்கு நிறைய விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட நான் வேண்டுறதை அவர் எனக்காக செய்கிறாரு. அதனால எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது, பட் என்னால் வெளிப்படுத்திக்க முடியல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, லாஸ்ட் இயர் எங்கள் அப்பா வந்து தவறிட்டார். நான் ஐசியூவில் இருக்கும்போது யாருக்குமே ஃபோனெல்லாம் அலோடு கிடையாது, யாருன்னா ஒருத்தர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எடுத்துகிட்டு போய் நம்பிக்கையோட குரு சோஸ்திரம்லாம் வைப்பேன் அவர் காதாண்ட. அவர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு ஒரு டூ வீக்ஸ் வந்து மனநிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தார். குரு சோஸ்திரம் வைப்பேன், அச்சதை எடுத்துன்னு வைப்பேன், அந்த புக்கெல்லாம் கூட ஒரு அந்த பேப்பர் மாதிரி இருக்கும், அது கூட எடுத்துன்னு வைப்பேன் அவர் தலையாண்ட. யாருமே சிஸ்டர்ஸ் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்ன ஒரு கஷ்டம்னா அவர்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன் எங்கள் அப்பா நல்லாயி வந்துடணும்னு. அதுக்கப்புறம் அவர் தவறிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோவமாக இருந்தேன் நான் குரு மேலே, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் நானே அதை வந்து ரியலைஸ் பண்ணேன், அப்பா தேறி வந்திருந்தா கூட இன்னைக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்போம் அவர் நிலைமையை பார்த்து. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தார் அவர். இல்லைன்றது ஒரு கவலையை விட அவர் அங்கே அவரோட ஆத்மா வந்து அப்போ அங்கே நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் அவர்கிட்ட நான் லாஸ்ட்டாக வேண்டினது. நாளைக்கு கிரகப்பிரவேசம்னா இன்னைக்கு எங்கள் வீட்டில் நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருந்தாங்க, குட்டி பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. என் சின்ன பையன் ரோடுன்றதை மறந்து பசங்க கூட ஓடி ஓடி விளையாடுறதுக்காக கிராஸ் பண்ணி ஓடிட்டான். பட் ஆனால் எதிர்க்க பெரிய வண்டியெல்லாம் எதுவும் வரல. ஆனால் டூ வீலர் ஒன்று வந்து பயங்கரமாக அவனை இடித்து ஒரு பத்
பத்து அடி தொலைவில் தூக்கி போட்டது. வண்டி வண்டி வீழ்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது அடிக்கு வண்டி இஸ்துனே போச்சு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் காலெல்லாம் அடிபட்டது. ஆனால்
அவருக்கு வந்து பயங்கரமாக ரத்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தலையில் காலில் கையிலெல்லாம் அடி பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் என் பாப்பா வந்து அவ்வளோ தூரம் அப்படியே டிவியில் எப்படி காட்டுவாங்க, ஒரு குழந்தை இடித்தா எப்படி தூக்கி அடிக்குமோ அந்த மாதிரி தூக்கி அடிச்சது. நான் பயங்கரமாக பயந்துட்டேன். ஸோ கை காலை ஏதாச்சும் ஆயிட்டிருக்கும், நம்ம வீடு கிரகப்பிரவேசம் வேறு வச்சுருக்கோம், நல்ல நாள் அதுமா இப்படி ஆயிடுச்சேன்ட்டு நாங்கள் ஓடும்போது என் குழந்த அம்மான்னு கூப்பிட்டுட்டு எழுந்து அழகாக நடந்து வந்துச்சு. எந்த ஒரு பயமும் இல்லாமல் வலியும் இல்லாமல் எதுவுமே இல்லை, எந்த ஒரு சின்ன காயமும் இல்லாமல் விழுந்துட்டோன்ற பயமே இல்லாமல் அப்படியே அழகாக எழுந்து எப்பவும் வரா மாதிரி எழுந்து அவனா தானாக எழுந்து நடந்து வந்தான். யாருமே போய் நாங்கள் தூக்கவே இல்லை. அவனா எழுந்து வந்தது எங்களுக்கு ரொம்ப எப்பட்றா இப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமா ஆயிடுச்சு. அங்கே இருந்தவங்க எல்லாருக்குமே அப்படிதான் இருந்துச்சு.
Raghavendra அவதார திருநாள் அன்னைக்கு raghavendra கோயிலுக்கு போயிருந்த சிப்காட்டில் போயிட்டு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. முடிஞ்ச உடனே வந்து அன்னதானம்லாம் இது பண்ணியிருந்தோம். அன்னதானம்லாம் பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்சது. அவர்கிட்ட பேசியிருந்தோம், மணி சார்கிட்ட பேசிட்டு சரி கிளம்பலான் போது அப்போ பார்த்தோன்னா ஒருத்தர் ஒரு அம்மா பார்த்துட்டு அவர் நம்ம சாப்பிட்டாக வாய் தொடச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த சாப்பாடு இது இருந்தது. ஆச்சரியமாகவும் இருந்தது, புரியுப்பா இருந்தது. நம்ம போட்ட அன்னதானம்.
இது ஒரு குழந்தை எப்படி சாப்பிட்டு வாயெல்லாம் பூசிக்கிட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவருடைய ஃபேஸ்ல இருந்து வாயாண்டெல்லாம் அப்படியே சாப்பாடு போட்டு தொடச்சி எடுத்த மாதிரி இருந்த மாதிரி ஒரு அம்மா சொன்னது எங்களுக்கு அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு அன்னதானம் நாங்கள் தான் போட்டோம், எங்கள் சார்பில் தான் அன்னைக்கு வந்து அன்னதானம் போட்டாங்க. அதனால எல்லாரும் வந்து வேலு வந்து ரொம்ப பக்தியாக போட்டுக்கிறான் அப்படி சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க அங்கே இருந்தவங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் வந்து வணங்கணும் அப்படின்னா கோயிலுக்கு தான் போய் வணங்கணும்னு இல்லை, மனசார அவரை நினச்சி நீங்கள் வணங்கினாலே அவர் என்றைக்கும் நம்ம கூட துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவார்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி இதை இதை பார்க்குறவங்களும் என்ன மாதிரி இருக்கிறவங்களும் நம்பிக்கையோடு அவரை வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாக இருக்கும், நல்லதும் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.